I love you, I love you, I
இப்ப கில்லி படுத்து நேரா பிரகாஷ் ராஜ் நம்ம ஊருக்கு வந்துக்கிறார். I love you. நான் கில்லி படுத்து பிரகாஷ் ராஜ் நினைச்சுக்கிறேன்.
டேய், கில்லி படத்துல பிரகாஷ் ராஜ்க்கு அந்த வசனத்தை நான் தான் பாவி எழுதி கொடுத்தேன்.
நீ தான் எழுதி குத்தியா? நம்ப முடியலையா?
நம்பர்ல அவர் போன் பண்ணி கேட்டு பாரு.
அவர் நம்பர் என்கிட்ட இல்லையா?
நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோ.
நம்பர் நம்பர் சொல்லு, சீக்கிரம் விடு, ஃபோன் விடு. ஐயோ நம்பர் சொல்லு.
யார் நம்பரு சொல்லிட்டா?
கில்லி படுத்து பிரகாஷ் ராஜ் இது சொல்லு. லாக் எடுத்துட்டான், எடுத்துட்டு சொல்லு.
Double nine triple nine double nine triple nine.
Double nine triple nine double nine. என்னடா மொத்தம் ஒன்பதுல வச்சியா?
அவர் தலையில தாங்க போய் முடியுது போலுக்குது.
இது நம்மளுக்கு தேவைப்படாது.
ம் அப்படியா?
நீ மிருதங்காரன் தான் தேவைப்படும்.
கில்லி பார்த்து பிறகு நினைச்சுங்கிறா.
என்ன வேணாம்?
என்ன பண்றா?
உனக்கு காதலை பத்தி சுத்தமா தெரியல.
அதனால ம் என்னத்துக்கு யார் நீ எனக்கு?
காதலை பத்தி நான் சொல்லி தர போறேன். என்ன இருந்து நான் தான் உனக்கு வாத்தியாரு காதலுக்கு.
ஆ
ஆஹா,
நான் வாத்தியார் நின்னுக்கு எத்து போடுறா சேரா எத்து போடுறான்.
நானா
இதோ போறேன்,
டேய் சேர் எடுத்து போடுறான், அப்படியே எடுத்து போடுவான்.
பலிக்கிட்டு போனீங்கன்னா வாத்தியார் சேர் எடுத்து போட சொன்னா இதே மாதிரி எடுத்து போறீங்கன்னா.
நான் சொல்றேன் பாரு, சாலமன் பாப்பா நல்லா கேட்டு அதான் படிச்சுறாங்க இருப்பேன். எப்படி சிச்சிங்க நம்பர் பாட்டு பாங்க. ஒழுங்கா போடுறான்.
இதோ போறேன்.
போட்டியா?
ம் ஏன்டா குட்டி பேச முடியாதா?
இப்படி போடுறா நான் யார் கூட உட்காந்து பேசுறியா? எப்படி பேசு பேச
பேச முடியாதா? உனக்கு மேல முட்டாள் போலுக்குறா அவன்.
ஆ பேசு பேச.
ஐயா பெரியார் ஐயா வணக்கம் வணக்கம்.
என்னண்ணா வணக்கண்ணா.
தம்பி வணக்கம்பா. நல்லா இருக்கிறீங்களா?
ஏதோ பரவாயில்ல.
நானே நல்லா இல்லை, நீங்க எங்க நல்லா இருக்க போறீங்க? ஐயா நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன்.
என்னண்ணா? அப்படியா?
உங்க ரெண்டு பேர் ஓட்டு எனக்கு தான் வேணும்.
ஆ, சரிண்ணா, நாங்க ரெண்டு பேரும் உனக்கே ஓட்டு போடணும்ண்ணா. எந்த சின்னத்துல நிக்க போறீங்க?
ஐயா அது என்ன சின்னம் தெரியுமா?
என்ன சின்னம்?
ஐயா அதுதான் உலக்க சின்னம்.
ஐயா இது உனக்கு சின்ன நீ உன் வாயாது ஒண்ணு சின்ன போட்டு குடுத்துக்கோ. யார் உனக்கு சின்ன கொடுத்தாங்க?
என்ன
உனக்கு உலக சின்னமோ ஓயாது உரல சின்னமோ?
நம்ம சைஸ் பார்த்து கொடுத்துட்டுக்கிறாங்க.
சேர் எடுத்து பண்ண அப்படியே எடுத்து போடுவா.
ஐயோ திரும்பிட்டு இருக்குதா?
ஒழுங்கா போடுறான்.
உக்காரு வாதிர, உக்காரு.
ஐயா நீ உக்காந்து சொல்ல அப்படியே வந்து நான் உக்காரமா?
வேற என்ன?
ஆ சுத்தம் பண்றான்.
நானா?
ராஜா சொல்ற பண்றான் பண்றான்.
இதோ பண்றேன்.
இப்படி அப்ப சுத்தம்னு சொன்னான்.
வேற என்ன?
அந்த துணிகளை சுத்தம் பண்றான்.
ஐயோ துணியா பாத்தீங்க, நாலாயிரம் ரூபாய் துணியில சேர் சுத்தம் பண்ணா துணி அப்படியே அழுக்காயிடாத.
ஓ
நாலாயிரம் துணி வேணுமா இந்த பொண்ணு வேணுமா?
அந்த பொண்ணு போகணும்.
அப்ப அந்த துணிகள் சுத்தம் பண்ணு.
இந்த துணியா குட்டியா டவுசர் கேட்டு கூட நான் சுத்தம் பண்ணி தரேன். ஏன்டா ஜட்டி போடலன்னு அவ்வளோ வெக்கப்படுறா? சரி விட்றா, நானே பார்த்துக்கிறேன், வெக்கப்படாத.
ஓகேயா?
உக்காரு.
எவ்வளோ நானா நானும் நின்னுங்குது.
என்னப்பா சூர்யா கவுந்துட்டு இருக்கிற?
மருதங்காரா அவரு கவுந்து போல இன்னைக்கு சொல்லி கொடுக்க போறாரு பாரு காதல.
சொல்லுமா. ஆ.
அந்த காதலே கவுந்து போச்சு.
ஏய் காதலுங்க வரல, கத்திரிக்காங்க வரலடா.
ம்
உக்காரும் போது சாரியத்தை கையில வச்சு காதலுக்கு வந்து போச்சு.
இல்லை அது இங்க பின்னாடி பக்கம் கொஞ்சம் தொடக்கல, அதனால ஆயிட்டான்.
ஆனா பாய் சொல்லிட்டு எடுக்க மாட்டேன்.
உக்காரு உக்காரு, உன்னை யாரு உக்காரு சொல்றது?
ஏன்னா எதுவும் பண்ணாதரப்பா. ஐயோ எதுவும் பண்ணாதடா. எம்மா இது எவ்வளோ நான் தான் காவலுக்கார பையன் அந்த மூலையே போய் நின்னுங்கத்தியா. இவனுக்கு வரும்போதெல்லாம் சாரியத்தை போடுறேன்னா போடணும். இவனுக்கு உக்காந்து ஏந்து போன பிறகு அது தச்சு எடுத்து அரண்மனை உள்ள வைக்கணும். இந்த பதவி கூட சூப்பரா இருக்குதுப்பா.
ஏய்
ஏய் வாடா அப்படியே,
ஓ இதோ வர வர
வாடா அப்படியே, வாடா அப்படியா. கையாயுதுரா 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 கையாயுதுரா.
ஆ
ஏய் கையாயித்துரா.
இந்த வாய்ப்பு
நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு. கை அவன் எங்க போய் ஐத்துக்கிறான்? சிரிச்சுக்கிறான் போல.
டேய் இந்த கையா இதுல வந்து அந்த கையா
ஐத்துரா
ஒடியாரா நல்லா புடிப்பா தான்
கையாயித்துறானா எங்கடா ஐத்துறா பூச்சிவா?
பாத்துரா எனக்கு இந்த பாடம் சுத்தமா புரியல.
ஆ இந்த மாதிரி சரி கையாயித்தனல காலில் வயிற்று
வேற பாடம் சொல்லுங்க. ஏய், ஒரு நாட்டு தளபதி ஏதோ கேட்டு கையை தாழ்த்துவாங்க,
காலை கூட ஆயிடுவாங்களா?
வாங்க சொல்ற சரி நான் குறு குறு பேசுங்கிறான்.
உட்கார ஆயிடுறேன்.
எப்பா டேய், இதே மாதிரி மூட்டுடா பாய்வாங்க.
ஏய் அந்த மாதிரி மூட்டை இல்லாம வச்சுக்கிறான், முட்டாய் வச்சுக்கிறேன்.
என்ன வச்சுக்கிறா? முட்டையா?
ஆ கோழி முட்டை.
என்ன முட்டா?
யார் கொடுத்ததா?
என் மாமியார பணம் ஒரு ஐம்பது முட்டை கொடுத்தாங்க. முட்டை முட்டை மாய வேடானாங்க. வைக்க பொருட்கள் வைக்கலான்னு பார்த்தா பாம்பு தோல் அதிகமாகுது. இடம் தேடி பார்த்தா எங்கேயுமே இடம் கிடைக்கல. கடைசியா இது உள்ள வச்சுக்கிற சும்மா கதை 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 கதைன்னு இது உள்ள.
ஆமா, அந்த முட்டை எப்ப குஞ்சு பொறிக்க வாதுரா?
காலையில நாலரை மணிக்கு.
நாலரை மணிக்கா?
ஆ இப்ப ஒரு குஞ்சு வந்துக்குது பாக்குறியா?
அதுக்குள்ள எப்பயும் பொறிக்காதா?
என்ன குஞ்சா?
ஆ கோழி குஞ்சா.
என்ன குஞ்சா?
கை விட்டு பாரு பேஞ்சுங்களா?
டேய், கை கொடுத்துக்கெல்லாம் உள்ளக்கிறாங்க பாரு ஆளு.
அம்மா நீ விட்டு பாரு.
அது வேணா பயக்கமா இருக்கும் விடு.
ஐயோ ஐயோ.
ஏய், எனக்கு இந்த பாடம் சுத்தமா புரியல.
ஆ ஆ ஆ நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன்.
நேரம் ஆகுது. ஷார்ட் அண்ட் ஷார்ட் பாடம். நாட்டு காட்சிக்கு போலாம்.
உன்னை பார்த்தவுடன் என் மனமே மாறி எப்படி தெரியுமா?
ஏ
நல்ல மைசூரிய
ஏய், கால் சொல்லி கூட நான் அந்த பாட்டு போய் கட்டி கட்டி கட்டிங்க.
ஓ எஜமா, அதை உனக்கு தான் நான் கரெக்ட் பண்ணேன்.
எனக்கு தான் கரெக்ட் பண்ண.
அது பார்த்தா எனக்கு கரெக்ட் ஆயிடுச்சு.
ஓ உனக்கா உனக்கு இருக்கிறது போய் சமாளிக்கிற போடா.
எனக்கு
டேய், நீ என்னதான் ஆடுல பாடினாலும் உன்னை கட்டி விடுத்து முத்து கொடுக்க முடியாதுடா, முத்து கொடுக்க முடியாது.
கட்டி கட்டிட்டு வெட்டிக்காரா மயில மயில என்ன எனக்கு போடுமா?
என்னண்ணா போடாது.
அது என்ன பண்ணணும்?
படுக்க வச்சு ஒண்ணு ஒண்ணா புடணும்.
ஓ
படுக்க வச்சு ஒண்ணு ஒண்ணா புடணும்ண்ணா.
ஆடா பாருங்க,
பெரிய மனுஷன் நினைச்சு கேட்டா பச்சை பிள்ளைக்கா பதில் சொல்றானேப்பா. கட்டி கட்டிட்டு முடியாதா?
முத்து கொடுக்க முடியாதுடா, முடியாது.
அடி
அம்மா ஏங்கி வாடலானே நான், பாவம் என்ன செய்தேன் நான், பழிய மேற்கலானே நான், என்ன தவறு செய்தேன்,
என்ன தவ செய்தேன் நான், எங்கி வாடலானே நான், பாவம் என்ன செய்தேன் நான், பழைய வாடலானே நான், என்ன தவ செய்தேன் நான்.
செய்தேன் நான், ஏங்கி வாடலானே நான், பாவம் என்ன செய்தேன் நான், பழிய மேற்கலானே நான், என்ன தவறு செய்தேன். ஆண்டவன் இருப்பது ஆலயம் அமைப்பது
ஆண்டவன் இருப்பது எதற்காக, ஆலயம் அமைப்பது எதற்காக,
ஆண்டவன் இருப்பது ஆலயம் அமைப்பது எதற்காக?
ஆறுதல் அடைவது எதற்காக?
மனம் மாறுதல் அடைவது நமக்காக.
என்ன தவறு செய்தேன் நான், எங்கி வாடலானே நான், பாவம் என்ன செய்தேன் நான், பழைய வாடலானே நான், என்ன தவறு செய்தேன் நான். இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால் உறவும் பிரிவும்
அதில் உள்ள ஒன்றே போதாது.
என்ன தவ செய்தேன் நான், ஏங்கி வாடலானே நான், பாவம் என்ன செய்தேன் நான், பழைய வாடலானே நான், என்ன தவ செய்தேனா.
டேய், நீ என்னதான் எடுத்து உன்னை கட்டிவிட குத்து வைக்க முடியாதுடா, குத்து வைக்க முடியாது, முடியாதுடா, முடியாது.
கட்டி இடித்து முடியாதா? முடியாதா?
ஐயோ ஐயோ ஐயோ.
என்னப்பா கட்சியில மலையே சாஞ்சு போச்சியா? என்ன வேணும் உனக்கு?
லைன் கட்டாய்
இல்ல சைலண்ட் சைலண்ட். ஏய் வாடா சைலண்ட் பண்றேன்.
சைலண்ட்.
ஏய் கம்னு தராமடா. சத்தியமா இந்த ஊர்ல யாரை பார்த்தாலும் எங்க அக்கா மாதிரியே தெரியல. உன்னை பார்த்தா தான் எங்க அக்கா மாதிரியே தெரியுது. என்னடா ஒரு தம்பி இவ்வளவு நேரம் கெஞ்சிக்கிறானே, அது ஒரு முத்தம் கொடுக்க சொன்னா என்ன உனக்கு? சரி அவதான் கொடுக்கல, நீயாச்சும் ஒரு முத்தம் கூடா. ஐயா இவ்வளவு வெக்கப்படுற இந்த வயசுல நீ.
ஆண்டவா, என்னை காப்பாற்ற வரமாட்டாயா ஆண்டவா?
யாருமா கூப்பிட்டு?
ஆண்டவனை கூப்பிட்டா, ஆண்டவனை கூப்பிட்டேன்.
ஆ கூப்பிடு பார்க்கலாம்.
ஆண்டவா, இந்த பழுவா வந்து என்னை காப்பாற்ற வரமாட்டாயா ஆண்டவா?
ஆண்டவா வந்து உங்க அம்மாவை பிடிச்சு நோண்டுவா.
அந்த ஆளுதான் ஒரு நாலு சமயம் இருக்கணும். எங்க அம்மா இருக்கிற வச்சிருக்கேன்.
எங்க இருக்கிற ஆண்டவன்?
தூணில் இருப்பார், திருமணம் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார், எங்கே இருப்பார் அவர்தான் ஆண்டவர்.
சபாஷ். அடடே, நீ வணங்கக்கூடிய கடவுள் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், உன்னிலும் இருப்பான், என்னிலும் இருப்பான். உன் பாவாடை உள்ள இருக்கிறாரா?
அங்க இருப்பார், போய் பாரு அங்க.
ஏண்டா குட்டி அங்க இருக்க மாட்டாரா?
ஆஹ் அவனுக்கு தேவை ரொம்ப தெரியும் உங்களுக்கு.
இருக்க மாட்டாரா? போய் பார்த்துட்டு வந்தேன்னா இருக்க மாட்டாரு. ஆண்டவன் ஆண்டவன் கடமையை கண்ணியமனை கருதி தன்னுடைய கடமை ஒழுங்காக செய்ய வந்த எமனை காலால் எட்டி வதைத்தான் அந்த ஈசன். அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாடா.
தான் படைத்த மகள் ஊர்வசி, தான் படைத்த மகள் என்றும் பாராமல் கற்பழிக்க துணிந்தான நான்முக பிரம்மதேவன் அவனுக்கு ஆண்டவனா?
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். ஆமாடா,
கூப்பிடு வார்த்தா.
என்னை காப்பாற்ற கண்டிப்பா வருவாங்களா?
கோகுல பெண்கள் நீராடி கொண்டிருக்கும் போது அவர்கள் ஆடுகளை தேடிக்கொண்டு சென்று புன்னை மரத்தின் மீது அமர்ந்த அந்த கருப்பூச்சி பையன் அந்த அக்காலாவை நாராயணன் அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாடா, என்னை காப்பாற்ற கண்டிப்பா எங்களை வருவாங்களா?
கூப்பிடு வார்த்தா. தாயை போல தாரம் வேண்டும் என்று கேட்டு நடு தெருல உக்காந்தானே. தாய் யாருக்கு நிகர்? மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்திற்கு நிகர் தாய். தாயை போல பொண்டாட்டி ஒன்று கேட்டான் அந்த கமிநாட்டி. வாய் வயிறும் தெரியாத பையன், இந்த மூஞ்சி முகம் தெரியாத பையன், அந்த அக்காலாவை விநாயகர் பெருமான் அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாடா, என்னை ஆண்டவர் கண்டிப்பா எங்க ஓடி வருவாரா?
கூப்பிடு வார்த்தா. உன்னை காப்பாத்தா அஞ்சு மணி டவுன் பஸ்ல அவலூர் பேட்டில் ஏறி உக்காந்துங்கிறாரு, காப்பாத்த வந்துங்கிறாரு.
எங்க இருந்தாலும் ஓடி வருவாரு. டேய், காப்பாற்ற ஆண்டவர் கண்டிப்பா எங்க இருந்தாலும் வருவாரா?
ஏன்னா கடவுளுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, இவளை காப்பாத்துதான் வேலை.
என்னை காப்பாற்ற கண்டிப்பா வந்தே தீர்வாரு.
ஏன் நீ என்ன கடவுள் வச்சுங்கிற என்ன?
கடவுள் கூட யாரை வச்சுக்கோங்கடா.
ஆ வச்சுங்கிறவனே சமாளிக்க முடியல, நீ எங்க அங்க வச்சு என்ன சொல்ற?
ம், கட்டி பிடித்து முத்து கொடுக்க முடியாதுடா, முத்து கொடுக்க முடியாது.
கட்டி
பா, ஐயோ ஐயோ,
சார், உலகத்திலேயே ரெண்டு பொண்டாட்டிக்கிறவன் நியாயத்தையே பேசக்கூடாதா? இந்த உலகத்திலே எவனுக்கு இல்லை இரண்டு மனைவி? அந்த சிவனுக்கு இரண்டு, அந்த மகாவிஷ்ணுவுக்கு இரண்டு, அந்த விநாயகனுக்கு இரண்டு என்று இன்னொரு வரலாறு சொல்றி. சித்தி புத்தி என்று இரண்டு மனைவிகளா? அந்த வள்ளி தேவியான மறந்த பையன், அந்த ஆறு மணி வீடு கொண்டவன், அந்த அக்கா ஒரு முருக பெருமான், இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா உலகத்திலேயே மூத்த கடவுள் சிவன் என்ற பட்ட பேரு. நான் ஒண்ணு வச்சுக்கிறதுக்கே எங்களுக்கு என்ன பேரு? அதோ போற நம்ம குடிகார பையன், அதோ போற நம்ம கம்யூனாட்டி பையன், அதோ போற நம்ம அத்துவ மொண்டாட்டி வச்சுங்கிற பையனு எங்களுக்கெல்லாம் பட்ட பேரு. ஆனா அவனுக்கு கடவுள் சிவன் என்ற பட்ட பேரு. அன்னைக்கு சாமி நல்வழி நடந்திருந்தா இன்னைக்கு மானிட பிறவி அப்புறம் என்ன ஆட்கள்லாம் நல்வழி நடந்திருப்பாங்க. அன்னைக்கு அவனே தப்புக்கு மேல தப்பு செஞ்சான். அன்னைக்கு அவன் செஞ்சான் தப்பு, இன்னைக்கு இந்த வட்டியூர் ரவி செய்யறான் தப்பு. இல்லைன்னா தப்புக்குதா மாமா? தப்பே இருக்காது.
முன்னு முன்னுக்குற நான் செவுக்கு இது போனீங்கடா, நான் பறக்கும் பறக்கும். ஏய், அவர் சொல்றது தப்பு தான், நீ செய்த தப்பு தான்டா. சப்போர்ட் வேற போய்க்கிற அவர் தலையாடிக்கணும் போய் பார்க்கட்டும்.
என்ன சொன்ன?
அதான். ஏய், அவர் சொல்றது தப்பு தான், நீ செய்த தப்பு தான்.
அவர் சொல்றது என்ன தப்புக்குது?
அவர் சொல்றது எல்லாமே தப்பு தான்டா.
தப்பே கிடையாது.
ஏன்
ஏன்னா குடிக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன், கூத்தியார அனுபவி சொல்லி கத்து கொடுத்தவனும் சிவன், அடுத்தவன் பொண்டாட்டி வச்சு சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன்.
சைலண்ட்.
இவன்லாம் செஞ்சா இறைவன், நாங்கெல்லாம் செஞ்சா குடிக்கார பையன். அவனுங்களுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கு ஒரு நியாயம். என்ன கேளுங்க, நான் கேளுங்க. அதான்
டேய் டேய் மூதேவி, அறிவு இருக்கிறவனுக்கு அறிவு இருக்கிறவனுக்கு அவங்க எல்லாம் கடவுள் தான், தெய்வங்கள் தெய்வம்.
ஏய் நம்மள டேய் டேய் தேடி
சைலண்ட் சைலண்ட், அமைதி உட்காந்து.
என்ன சொன்ன?
டேய், அவங்க எல்லாம் கடவுள் தான், தெய்வங்கள் தெய்வம்.
அடடே, கடவுள்லாம் எத்தனை பொண்டாட்டி வேணா வச்சுக்கலாமா?
ம், கிடையாது.
ம், என்னால
அவங்களால ஆக்க முடியும், அழிக்க முடியும். உன்னால என்னடா முடியும்? டே தருதல,
ஏங்க ஒண்ணு முடியாதா?
ஒண்ணும் முடியாது.
இவ்வளவு பேசி கட்சியில ஒண்ணும் இல்லாம போச்சேப்பா. சரி விடு, இவ்வளவு நேரம் நான் பேசுனது புராண கதை. புராண கதை பெரியவங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இளைஞர்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு தெரியாம இருக்கும். உண்மையான கதை ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இந்த நாடக மேடம் மேல சத்தியமான கதை இது. அந்த ஆண்டவனுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாடிட்டா எனக்கு குரு வணங்குற துர்கா பாருங்க, பாப்புனு வாசிக்கிற வேணாங்க.
என்னப்பா என்னப்பா
அந்த ஆண்டவனுக்கெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி தான், இவருக்கு மூணு பொண்டாட்டிக்கு என்ன சொல்றீங்க? ஆனா சிரிக்கிறதுக்காகலாம் இல்ல, சத்தியமா மூணு பொண்டாட்டி நம்ம கேட்டு பாருங்க யாருன்னா ஒருத்தர். அடி பாவி, இவ்வளவு நேரம் உங்ககிட்ட கெஞ்சிருந்ததுக்கு இவரானு கெஞ்சிருந்தா கௌரவமா ஒரு பொண்டாட்டி விட்டு கொடுத்துருப்பாரு.
என்னடா எங்க டேய், போய் கேட்டு பாரு, அவனுக்கு விட்டு கொடுப்பாரு.
ஆ, எதுக்காக நான் இவரானு கேட்கறது தெரியுமா?
போய் கேட்டு பாரு, விட்டு கொடுப்பாரு. ஏன் கேட்கல?
எதுக்காக தெரியுமா?
ஏன்டா கேட்கல?
கொஞ்சம் முன்ன வாடா.
ஆ சொல்லுமா.
எதுக்காக தெரியுமா?
ஏன் கேட்கல?
இவர் பொண்டாட்டி மொத்தமே கேள்வியா போச்சு, இங்க தான் போய் கேட்டிருப்பேன். இது ஒரு பெருமைன்னு சொல்லிங்க. தேவடியா பையன் முன்ன வந்து உக்காந்துங்க. ஏய், முகத்தை வச்சு எரிக்கிறான் பாரு, போடா உள்ள.
டேய், நீ என்னதான் எடுத்து கட்டி விட்டு முத்து வலிக்க முடியாதுடா, முத்து வலிக்க முடியாது.
கட்டி இழுத்து ஏய் இறங்கன்னா சும்மா குழ குழ குழன்னு ஆயிடுவு பண்ணி.
அது உன்னால முடியாதுடா, முடியாது,
என்னால இறுதியாக கேட்கின்றேன், அது உறுதியாக கேட்கின்றேன். கட்டி இணைத்து மொத்தம் முடியாதா?
வலிக்க முடியாது, முடியாதுடா, முடியாது,
முடியாதா? ஒரு அடி என்றைக்கு இருந்தாலும் உனக்கு நான் அடி.
முடியாதுடா.
இரண்டு அடி என்னை எதிர்த்தே பேசாதடி.
நான் பேச வேண்டாம்,
மூன்று அடி எனக்கு ஒரே ஒரு முத்தம் அடி.
கொடுக்க முடியாதுடா,
நான்கு அடி நீயோ எனக்கு நாயடி.
முடியாதுடா. ஐயோ அப்பா,
ஐந்து அடி நானோ இவ்வளவு நேரம் கெஞ்சிருந்தேன்.
தர முடியாதுடா, அப்பா
ஆறு அடி எனக்கு தகுந்த பதில கூறது.
ஊற முடியாதுடா. ஐயோ அப்பா, அப்பா,
ஏழு அடி உன்னை நான் எட்டிய
அது உன்னால முடியாதுடா, கொடுத்து தர முடியாது,
கட்டி அணைத்து எட்டு அடி அடக்குவேன் உனது கொட்டமடி.
முடியாதுடா. ஐயோ அப்பா,
ஒன்பது அடி சைலண்ட் சைலண்ட். என்னதான் பேசிங்க கேள்வியா? இப்படியே பேசியிருந்தா நான் மறந்து போட மாட்டேன். ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறேன்னா எதிலப்பா விட்டா? ஒன்பதுல விட்டா? ஐயோ அங்கெல்லாம் நான் விட மாட்டேன். எப்பா உன் பாயக்கமா இருக்காது அங்க போறது. உங்களால வந்து கேட்டேன் பாரு நானு. ஐயா படிக்கிற ஐயா, ஒண்ணு ஒண்ணா சொல்லியிருந்தேன்.
என்னடா? ஆமா.
அந்த பெரியம்மா பேசுற மறந்துட்டேன். எந்த நம்பர்ல விட்டனே தெரியல. எதெல்லாம் விட்டேன்?
ஒன்பதுல ஒன்பதுனா
ஓ, இவங்களுக்கு மேல பிள்ளைங்கா பொழுது. ஆடாப்பா, நீங்க மேல பொழுது. தம்பி டேய், எதெல்லாம் விட்டா?
சொல்லுண்ணா. விட்டதுலயே ஒட்டியா பாரு, விட்டதுலயே ஒட்டியா பாருண்ணா.
ஓ, விட்டதுல விட்டா போர் அடிக்காத. நீங்க சொன்ன எங்கேயுமே விடல. நானு புதுசா ஒரு இடம் தேடி விட்டுக்கிறேன்.
எந்த இடம்?
என்ன தெரியுமா?
எந்த இடம்?
இங்க விட்டுக்கிறேன். இப்ப வரப்போது பாரு. ஒன்பது அடி உன்னை நான் தூக்கியே பந்து ஆடுவேன்.
முடியாதுடா. ஐயோ அப்பா,
பத்து பத்து பத்து. மாமா என்ன செக்காடு நிக்கிறா?
ஏய் என்னடா படிக்கிறடா?
படிச்சுக்கிறியா இல்லையா? அதான் ஒரு மண்ணும் தெரியல பொழுது.
என்ன தெரியலன்றா?
ஆ, நான் ஒன்பதுன்னு சொன்னா நீ என்ன சொன்னா?
என்ன தெரியல? என்ன சொன்னா?
ஒன்பது
வந்து ரொம்ப
வல்ல பாத்து
மாமால குத்து குத்து. ஐயோ ஐயோ எப்பா எப்பா எப்படியா பையன் எப்படி அடிக்கிறான் பாரு. எப்பா படுத்தா எழுதி போல யாண்டா அந்த ஆளுக்கு அடிக்கிறான் எப்படியா பையா. பத்தி பெல்ல பார்த்து குத்தா,
என்ன சொன்னா உன்னாடியா நித்தி புடுன்ற நின்னு போறேன்.
பத்தி பெல்ல பார்த்து குத்தா. இப்ப சின்ன குழந்தை இவன் எனக்கு ஒண்ணு ரெண்டு சொல்லிக்கிறான். எப்படி இவங்களை எடுத்து மாட்டிக்கிற வெளிக்கிறான் பாரு.
ஏய், உன்னுடைய கற்பியை கெடுக்க போறேன். எந்த ஆண்டை வந்து காப்பாத்துறா? எந்த ஓட்ட பிள்ளை அக்கா வந்து காப்பாத்துன்னு பாரு. ஏய் வாடிங்க.
பார்க்கலாம்.
யார் அவன் நடுவுல கீரி பிள்ளையாட்ட வந்து நிக்கிறான்? தேவியா, என்ன ஏறி இல்லைங்கன்னா கீரி பிள்ளை பிடிக்க வந்துக்கிறேன்னா?
டேய் டேய், தனிமையில இருக்கும் பெண்ணிடத்திலே தகாத வார்த்தையை நிறுத்துடா.
ஏய், அவ யார் தெரியுமா?
யாரு?
அட பாவி, நான் தொட்டு தாலி கட்டினேன் அவன் பொண்டாட்டிடா.
ம்,
நம்பர்ல போய் கேட்டு பாரு.
சரி இருக்க
ஐயா ஏய்
ஏய் மாமான்னு சொல்ல.
இருப்பா இருப்பா
ஏய் மாமான்.
ஏய் போய்டா.
ஏய் ஏய் ஏய்,
இருப்பா இருப்பா.
ஐயா அவன் சொல்றது கேட்காதீங்க. இந்த படுபாவி யாருன்னே தெரியாதுங்க.
யார் என்பது?
என்னக்கா மொத்தத்தையும் சொல்லிட்டா குமரி போடுவோம் உங்களுக்கு.
எங்க அப்பா உள்ள அழுகிறது போன.
நான் போய் வரேன்.
எங்க போற? இங்க வாப்பா, நான் வாங்கி தரேன் ஃபெசிலிட்டி.
டீ டீ சாப்பிட்டு வரேன். நீங்களா வாங்கின வாடகையே கொடுக்கறதுக்கு ஒர்க்கு இல்லையாங்க, நீங்க டீ வாங்கி தரீங்க.
ஏய், இப்பேற்பட்ட செயல் செய்கிறாயே மூடா, உனக்கு காதல் ஒரு கேடா, இங்கிருந்து போடா.
ஏய், நான் அப்பால் சென்று விட்டால் இப்பால் வேலை யாரா பாப்பா?
அதற்கென்று ஒருவர் பிறந்திருப்பார், அவர் பார்ப்பார் அந்த வேலையை.
ஓ,
அதற்கென்று ஒருவர் பிறந்திருப்பார், அவர்
அந்த அந்த ஒருத்தன் நானும் அந்த என்ன
அதுக்கென்று வேற ஒரு ஆள் இருப்பாங்க.
யார் அது?
அது யாரோ யாரோ.
ஆ, என்ன வேணும் உனக்கு?
டேய், நீ செய்தது தவறென்று இந்த பெண்ணின் பாதத்தை பணிந்து விட்டு இந்த நாட்டை விட்டு ஓடி போடா.
டேய், பாதம் பகிர்ந்து மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது. வீரம் இருந்தால் வீரம் இருந்தால் எதுவால் கொடுக்க பார்க்கலாம்.
பார்க்கலாமா? வெற்றி என்பது ஒருவர் பங்கு, தோல்வி என்பது இன்னொரு பங்கு. வெற்றிக்கென பிறந்தவன் நான், நீயா நானா என்பதை பார்க்கலாம் வாடா.
டேய், சும்மா தொண தொணான்னு பேசாத.
ம்,
நீ எங்க அக்கா எழுந்து வச்சுல உன்னை பேச காலையில தட்டி அப்பளம் கழிச்சிருக்கா. கோ, நீ உக்காரு. கோ, நீ உக்காரு, நான் பாத்துக்கிறேன். நீ வராத, நான் பாத்துக்கிறேன். விடுவாங்க.
ஏய், உனக்கே வீரம் இல்ல, உங்க அக்கா வேற கூப்பிடுறியா? வாடா, சண்டை போடலாம், சண்டை போடலாம்.
ஆ டேய், இது பணங்காட்டு நரியடா. உன்னுடைய சலசலப்புக்கெல்லாம் அஞ்சிரவன் நான் கிடையாது.
ஏய், இது சீரி பாய சிங்கண்டா, எதிர்த்தால் சீறி விடுவேண்டா. வாடா,
வெட்ட வெட்ட துளிர் வருமே தவிர இந்த வாழை மரம் மொட்டை மரமாகாதுடா மத்தியனே.
கதிக்கு சிரித்தாலும் காரம் குறையாதுடா. பார்க்கலாமா?
டேய், துப்பாக்கி வயிற்றிலிருந்து புலப்படக்கூடிய குண்டுகள் எதிராளியின் வயிற்றை எப்படி துளைக்கின்றதோ அது போன்றவன் நான். ஓர் இருவருடன் சண்டை செய்தால் எனக்கு போதாது. ரெண்டு சமர்ச்சிக்க இந்த அகிலமே அடி திரண்டு வர வேண்டாம்.
பார்க்கலாம் வாடா, நீயாடா நானு பார்க்கலாம் வாடா.
பார்க்கலாமா?
ம்,
டேய், அட பொதுவாக என் மனசு ஒரு ஓட்டி நீ வாங்கி விட்டா வாடா. அட பொதுவாக என் மனசு ஒரு ஓட்டி நீ வாங்கி விட்டா இந்த உண்மையே சொல்வேன், நான் நல்லதே செய்வேன். நான் உண்மையே சொல்வேன், நான் நல்லதே செய்வேன். வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தமே.
டேய், கோழிக்கு சலங்கையிட்டால் குப்பைதான் கலருமா? நீயோ கோழியை போன்றவன், நானோ புறாவை போன்றவன். அந்த புறாவுக்கு சலங்கையிட்டால் இந்த உலகெங்கும் சுற்றுமா? நீயா நானா என்பதை பார்க்கலாம் வாடா.
ஏய், சும்மா தோணு தோணுன்னு பேசாத. இன்னைக்கு இந்த கிராமத்துல இந்த மேடையில நீ என்னடா வேஷம் ஆடுற?
மேடையிலே கதாநாயகன் வேடமேற்று நடிக்கிறேன். கதாநாயகன் வேடமேற்று நடிக்கிறேன்.
நீ கதாநாயகன் வேடமேற்று நடிக்கிற, நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
ஆமா. வில்லன் வேடமேற்று நடிக்கிறேன்.
நீ கதாநாயகன், நான் இல்லை.
ஆமா.
இந்த கதாநாயகனுக்கு இந்த கிராமத்துல மக்களோட சப்போர்ட் இருந்ததுன்னு வச்சுக்க, இந்த வாழை கீழே போட்டுட்டு அந்த பொண்ணு கால விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்த வழியை திரும்பி பார்க்காம போறேன்டா.
சரி, மக்கள் உனக்கு குரல் கொடுக்கிறாங்களா இல்ல எனக்கு குரல் கொடுக்கிறாங்களா என்று பார்க்க வேண்டும்.
டேய், மொத்தம் நம்ம பங்காளிங்கிற பாயுங்களா?
சரிப்பா. ஐயா பெரியோர்களே,
ஆ, பிச்சை எடுக்கிறாரு. ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இருந்தா தான் போடுங்க.
அம்மா தாய்மார்களே, என்னை போன்ற வாலிப சிங்கங்கள்,
கூட சொல்றா அப்படியா? என்ன நீ வாலி பண்ண நான் என்ன தடியத்த ஊனிங்கிறங்க?
நீயும் வாலிபர் தாம்பா. எனக்காக எல்லாரும் ஒரு முறை கை தட்டுங்கம்மா.
எல்லாம் கை தட்டுங்க.
பங்காளிங்க அவனுங்களா?
பாத்தியா, மொத்த ஓட்டு எங்க ஓட்டு, மெஜாரிட்டி எங்களுக்கு தான் இருக்குதுங்க.
யாரா?
மொத்த ஓட்டு எங்க ஓட்டு தான்.
இப்ப இப்ப தட்டு சொல்லலாம் பாக்கலாம்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஏய் ஏய் ஏய்,
பாத்தியா, டேய், ஓட்டு மொத்தமே எங்களுக்கு தான்.
என்னடா பொம்பளைங்க ஓட்டு மொத்தம் அவன் பக்கம் தாண்டி போச்சா?
மெஜாரிட்டி எங்களுக்கு தான் இங்க.
யாரா?
மொத்த ஓட்டு எங்க ஓட்டு தான்.
அடி பாவியா, பொம்பளைங்களா உங்களுக்கு கை தட்டினாங்கன்னு நினைக்கிறியா?
ஆமா, வேறக்கா
அவங்களா உங்களுக்கு கை தட்டல. காலையில ஆறு மணி ஆச்சுன்னு செவுத்துல சாணி தட்டிங்கிறாங்க. பயங்க தோசை என்ன வேகம் தட்டுதுங்க பாரு அந்த கும்பல்ல பாய்ங்க.
சரிப்பா, எங்களுக்கு தான் இந்த ஊர்ல சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றேன்.
ம்
உனக்கு இந்த ஊர்ல யாராச்சும் சப்போர்ட் வராலும் நாங்க பாத்துக்குவோம்.
ம் இந்த ஊரு நடி போற ஊர்லாம் சப்போர்ட் தாண்டி பாக்கலாமா?
டேய், முதல்ல இந்த ஊர்ல இருக்காங்க பாருடா, பார்க்கலாம்.
பங்காளிங்களா ஒரு ஓப்போடு பாக்கலாம்.
டேய், சவுண்ட் பத்தல, சவுண்ட் பத்தல.
என்னதா சவுண்ட் பத்தலையா?
ஆமா,
குத்துக்கிற கட்டிட்டு அவளை தாண்டி கத்துவாங்க, அதிகமா கத்த மாட்டாங்கடி பாவியா.
இருந்தாலும் சவுண்ட் பத்தலடா.
சவுண்டா வேணுமா?
ஆமா,
பங்காளிக்கு சவுண்டா போட்டு பாக்கலாம். பாத்தியா?
டேய், இருக்கிறது எல்லாமே செல்லாத ஓட்டுடா. இதெல்லாம்
யாரு யார் இவங்களா?
செல்லாத ஓட்டுங்க. ஆமா, ஏன்
அடி பாவியா, இவங்களை பார்த்து செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
ஏன் ஏன்
ஏன் கேக்குறியா? ஊர்ல பெரியவங்களா சேர்ந்து திருவிழா வைப்பாங்க.
ஆ
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் முதல்ல பர்மிஷன் வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த செல்லாத ஓட்டுங்களான்னு தான் முதல்ல வந்து நிக்கணும்.
இல்லையோ, ஏன் எதுக்கு?
ஏன் கேக்குறியா?
ஏன்
ஊர்ல பெரியவங்களாம் சேர்ந்து திருவிழா வச்சுக்கிறான், எவனும் குச்சி புட்டி அவன் மண்டையும் உடைக்காதீங்க தான் வந்து நிக்கணும். அதனால இவங்களை பார்த்து செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
அதனால ஏண்டா
இதுல இருந்து நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும், நல்ல உங்களுக்கு நாட்டுல காலமே கிடையாதுடா பாவி.
என்ன தெரியுமா?
அதான் உண்மை, அதான் உண்மை.
என்னக்கா அவங்க பக்கம் சாஞ்சிட்டு துட்டு அவங்க பக்கம் வாங்கிட்டு இருக்கிறியா? ஆமா வேணாம்.
இன்னொரு
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஏய், அந்த கலெக்டர் உன் கோவிந்தா கோவிந்தா, வெற்றிவேல் முருகனுக்கு சாமியே சரணமையப்பா.
அப்பா,
இல்ல சாராயம் வரணும் ஐயப்பான்னு.
ஒரு முறைக்கு ஆயிரம் எடுத்திருப்பீங்களே, அதை பத்தாவிற்குள்ள வேண்டாம் வேண்டும்.